வணக்கம் நண்பர்களே, welcome to Aram TNPSC Paadasalai. நம்ம இந்த பதிவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ரிசல்ட் வந்து குரூப் ஃபோர் ரிசல்ட்டில் இருக்கிற இஷ்யூவை பற்றி பேச போகிறோம். ஏன் ரிசல்ட் வந்து இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம பேசுகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த ரிசல்ட்டில் என்னென்ன இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னு நானும் அதில் ஃபேஸ் பண்ணேன். அந்த ஃபேஸ் பண்ணதை வச்சு டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் போட்டேன். டிஎன்பிஎஸ்சியோட கஸ்டமர் கேர் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன். ப்ளஸ் சிஎம்சிலுக்கும் இது சம்மந்தமாக புகார் மனு ஒன்று கொடுத்தேன். அதாவது மனிதவளத்துறை மூலியமாக இருக்கிற துறை மூலியமாக இது கம் நம்ம லெட்டர் கொடுத்தா அவங்க சைட்லேருந்து ஏதாவது வெரிஃபை பண்ணி எடுப்பாங்க அப்படின்னு கொடுத்தேன். பட் ஆனால் அவங்களும் அதே சேம் ஆன்சர் தான் கொடுத்தாங்க. என்ன இஷ்யூன்னு கொடுத்தோம் அப்படின்னா, எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, இது டிஎன்பிஎஸ்சி இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்குமே இது இஷ்யூ இருந்திருக்கு, மேக்ஸிமம் மெம்பர்ஸ்க்கு இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, பிஃபோர் ரிசல்ட் மார்க் எனக்கு எவ்வளோனா ஒன் சிக்ஸ்டி ஒன். அதாவது இது என்ன மார்க் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சார்பாக வெளியிட்ட அஃபிலி அஃபிஷியல் ஆன்சர் கீ வச்சு நான் என்னோட டிக் பண்ண ஆன்சரை செக் பண்ணும்போது one sixty one question correct. இதே மாதிரி நிறைய பேருக்கு இருந்திருக்கு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்னோட ரிலேட்டிவ்கிட்ட ஒருத்தர் கேட்கும்போது அவருக்கும் இதே மாதிரி தான், அவருக்கும் ஒன் சிக்ஸ்டி ஒன் வந்துச்சு. அதே மாதிரி அவரோட ஃப்ரெண்டுக்கு ஒருத்தர் கேட்கும்போது அவருக்கும் இதே மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா ஒன் செவன்ட்டி என்னமோ அந்த டிஃப்ரென்ஸில் அவங்களுக்கு மார்க் இருக்கு. ஸோ அவர் என்கிட்ட சொன்னது இது அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா, இவருக்கு வந்து ஆஃப்டர் ரிசல்ட்ல எனக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபோர் வந்து, அவர் என்னோட மச்சான் இருக்கு, அதாவது ரிலேட்டிவ் என்னோட மச்சானுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எனக்கு ஏழு மார்க் டிஃப்ரெண்ட்டு. இப்போ ரிசல்ட் வந்து பேஸ் பண்ணி ஒன்னொருத்தருக்கும் எனக்கும் சேம் மார்க் தான். ஆனால் அவருக்கு எனக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, டோட்டல் மார்க்கில் பாயிண்ட் ஃபைவ் மார்க் வித்தியாசம். என்னோட கம்யூனல் ரேங்க் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி சில்லற இருந்துச்சு. ஆனால் இந்த பாயிண்ட் ஃபைவ் டிஃபரன்ஸ் என்னை விட பாயிண்ட் ஃபைவ் அதிகமாக இருந்தார் பாரு, அவருக்கு எவ்வளோ மார்க் இருந்து அப்படின்னா, அவருக்கு எவ்வளோ ரேங்க் இருந்து அப்படின்னா பாதிக்கு பாதி ஆயிரத்தி ஐநூறு ரேங்க் வித்தியாசம் இருந்துச்சு. இது உண்மையாவே நான் ரிசல்ட்டை வெரிஃபை பண்ணி சொல்றேங்க, சும்மா தோராயமான கணக்குல சொல்ல. ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு கம்யூனல் ரேங்க்ல எனக்கு ஆயிரத்தி ஐநூறு கொண்டு போகுது அப்படின்னா, எனக்கு இந்த ஏழு மார்க்கு இது எங்க போய் நிறுத்தி இருக்கும்? எல்லாம் நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க, ஒன் செவன்ட்டி தான் நம்ம கட் ஆஃப், இவர் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் வந்துட்டா அவருக்கு ஒரிஜினல் ஒன் சிக்ஸ்டி ஒன்னா இவருக்கு வேலையை கிடைக்கும் போது எதுக்கு இந்த பதிவு போறான்னு நினைப்பீங்க. இந்த ஒன் சிக்ஸ்டிக்கு முன்னாடி அந்த ஆறு மாசம் ஏழு மாசம் நான் எவ்வளோ வலி வேதனையை அனுபவிச்சு, என்னோட ஃபேமிலியில எவ்வளோ விஷயத்தை நான் சாக்ரிஃபைஸ் பண்ணி, என் குழந்தைக்கான விஷயத்தை நான் சாக்ரிஃபைஸ் பண்ணி, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இதை படிச்சு இதை எடுத்திருப்பேன். இதெல்லாம் சாதாரணமாக ஒன் சிக்ஸ்டி ஒன் எடுக்க முடியுமா யாரால? படிக்காம யாராவது ஒருத்தர் ஒன் சிக்ஸ்டி ஒன் மாதிரி எடுக்க முடியுமா? வேலை வேணும், நம்மளுடைய எதிர்காலத்தை அமைக்கணும்னு என்ன மாதிரி எவ்வளோ பேர் இது மாதிரி படிச்சு எழுதியிருப்பாங்க. அவங்க ஃபேமிலி எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கும். அட்லீஸ்ட் இந்த மார்க் அந்த ஃபேமிலியில பார்த்துருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு அவங்க ஃபேமிலி சைடோ இல்லைன்னா அவங்க சைடோ என்ன ஒரு சரி ஓகே அடுத்த எக்ஸாம் எழுதுனா நம்ம பையன் பாஸ் பண்ணிடுவான், அடுத்த எக்ஸாம் எழுதுனா நம்ம அண்ணன் தம்பி பாஸ் பண்ணிடுவாங்க, நம்ம பாப்பா அக்கா பாஸ் பண்ணிடுவாங்க, நம்ம ஒய்ஃப் பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஃபேமிலி சப்போர்ட் என்ன இருக்கும், அதிகமாக இருக்கும். இதை ஏன் நிறைய இன்ஸ்டியூட்ல பேசல, நிறைய சேனல்ல ஏன் இதை பேசலன்னு தெரியல. இதே மாதிரி தான் இப்போ என்ன இருந்திருக்கு, குரூப் டூவோட main result main paper upload பண்ணியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல. இதை வெரிஃபை பண்ணி இப்போ ஒருத்தர் என்ன பண்றாரு, நட்ராஜ் ஐஏஎஸ் அகாடமி அவரு செக் பண்ணி இப்போ என்ன பண்ணிருக்காரு, கேஸ் போட போறாரு கோர்ட்ல. ஒரு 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 இன்விஜிலேட்டர், அதாவது ஒரு கரெக்ஷன் பண்ண ஒரு ஸ்டாஃப் என்ன பண்ணிக்கிறாரு, பத்தொன்பது மார்க் போட்டுக்கிறாரு. இன்னொருத்தர் வெறும் பாயிண்ட் ஃபைவ் மார்க் போடுறாரு, இன்னொருத்தர் ஜீரோ போட்டுக்கிறாரு. வேற ஒரு பேப்பருக்கு இது ஒரு பேப்பர். இந்த மாதிரி டிஃபரன்சியேஷன் இருந்ததை எவ்வளோ பெரிய கல்வி நிறுவனங்கள், எவ்வளோ பெரிய பயிற்சி நிறுவனங்கள் இருக்கிறாங்க. முப்பது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஃபீஸ் வாங்குற பயிற்சி நிறுவனம்லாம் இதை விட்டு கிடச்சிட்டு அடுத்த கிளாஸ் எடுக்கிறதுக்கு அடுத்த ஃபீஸ் வாங்குறதுக்கு பிளானை போட்டு அடுத்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நட்ராஜ் ஐஏஎஸ் அகாடமி மட்டும் சேனலில் வீடியோ போட்டுக்கிட்டு நியூஸ் கொடுத்துட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு பேட்டி கொடுத்து தந்தி டிவிக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு கேஸ் கொடுத்துக்கிட்டு மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இதை நம்ம பெரிய விஷயம் ஆக்கணும் அப்படின்னு எவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்குறாங்க. இதை ஏன் பெரிய கல்வி நிறுவனம் செய்ய மாட்டாங்க? நம்மளாம் என்ன பண்றோம், பெரிய பெரிய வீடியோ போடுறாங்க, அவங்கள்ட்ட மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போறோம். அதுக்காக என் வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இந்த மாதிரி சேனல் போடுறவங்க, இந்த மாதிரி வீடியோ பதிவு போடுறவங்களும் உங்க சைடில் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அரசு சார்பாகவோ பெரிய சேட்டலைட் மீடியாவோ என்ன பண்ணுவாங்க, இதை ஃபோக்கஸ் பண்ணி இந்த நியூஸ் எடுத்து போடுவாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் ஷேர் பண்ணி அவங்க எல்லாரும் கவனத்துக்கு கொண்டு போற மாதிரி இந்த வீடியோ பதிவெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அவங்க நடராஜ் ஐஏஎஸ் அகாடமி சாரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும். ஸோ மாணவர்கள் நலனில் யாரெல்லாம் அதிகமாக சும்மா பள்ளி படிக்க வச்சு வேலைக்கு போகிறது மட்டும் கிடையாது, வேலைக்கு போகிற பசங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு இன்ஸ்டியூட்னா அப்புறம் எதுக்கு எல்லா பசங்கள்ட்டும் ஃபீஸ் வாங்குறாங்க? இப்போ ஃபீஸ் கட்டுற எல்லாரும் பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்களா? இது எவ்வளோ பெரிய ஊழல் நடக்குது தெரியுமா இந்த பயிற்சி நிறுவனங்கள்ல? இதை யாரும் பேச மாட்டாங்க. அப்ப இந்த பின்னாடி பின்வாங்குற வலி, இந்த மாதிரி வேதனைகள் அனுபவிக்கிறவன் எப்படி இருப்பான்? இவன் இந்த நூத்தி அறுபத்தொன்னு எடுக்கிறவனுக்கு ஒன்னு இன்ஸ்டியூட்ல போய் கட்டி பா காசு கட்டியிருப்பான், அடுத்து டெஸ்ட் பேட்ச் சேர்ந்துருப்பான், ஒண்ணுக்கு ரெண்டு இன்ஸ்டா சேர்ந்து டெஸ்ட் டெஸ்ட் பேட்ச் போட்டிருப்பாங்க. ஸோ படிக்க வேலைக்கு வாங்கணும் போகணுன்ற ஒரு மைண்ட் செட்ல படிச்சிருப்பாங்க. அவங்க ஃபேமிலி சப்போர்ட் இருந்திருக்கும். இவங்க வந்து வேலைக்கு பண்ணிருப்பான், ஒரு ஒரு வருஷம் வேலையை விட்டுட்டு படிச்சிருப்பான். அவன் ஃபேமிலி கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை இருக்கும், அந்த ஸ்கூல் படிக்கும், அந்த குழந்தை ஸ்கூல் படிக்கும், அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இதுக்கு பின்னாடி. சாதாரணமாக வரும் நூற்றி அறுபத்தொரு மார்க் தான், இவ்வளோ வேலை கிடைக்கும் போது இதையே அவன் பேசுறான் அப்படின்னு நீங்க நெக்ஸ்ட் போயிடலாம்ல. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற வழியெல்லாம் யார் வந்து பாத்துக்கிறது? இந்த சப்போர்ட், இந்த மார்க் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குமா இல்லையா? அப்ப அவங்க ஃபேமிலியில ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க? அப்ப இதை ஏன் டிஎன்பிஎஸ்சி கண்டுக்கல? இந்த இடத்துல நம்ம என்ன கொஸ்டின் என்ன கொஸ்டின் கேட்கிறோம் அப்படின்னா, எனக்கு ஆஃப்டர் ரிசல்ட், அதாவது கொஸ்டின் மார்க் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணீங்க. எங்கள் ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து என்ன பண்ணோம்? கீ எல்லாம் சேலஞ்ச் பண்ணோம். சேலஞ்ச் பண்ணதுல இருந்து தான் நீங்கள் ரிசல்ட் விட்டீங்களான்னு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்களா? இல்லை, நாங்கள் முன்னாடி என்ன ரிசல்ட் ஆன்சர் கீ விட்டோமோ அதை வச்சு தான் ரிசல்ட் அதை வச்சு தான் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணணும்னு ஏதாவது அப்டேட் கொடுத்தீங்களா? எதுவுமே கொடுக்கல. ஆனால் ஒரே ஒரு செய்தி மட்டும் என்ன கொடுத்துட்டீங்க? தொண்ணூற்றி ரெண்டு நாளில் டிஎன்பிஎஸ்சி பதினஞ்சு லட்சம் பேருடைய பேப்பரை திருத்தி ரிசல்ட் வெளியிட்டுச்சுன்னு பெருமையாக சொல்லிருக்கீங்க. எஸ், இது உண்மையே ரெக்கார்டு தான், சாதனை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவ்வளோ பேருடைய மாணவர்களுடைய வலி இருக்கு, அவங்களுடைய வேதனை இருக்கு, அவங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது. இது எங்க தப்பு நடந்திருக்கு? ஒருவேளை புதுசா நீங்க இன்செர்ட் பண்ண அந்த சாஃப்ட்வேர்ல ஏதாவது தப்பு நடந்திருக்குமா? இல்ல நீங்க பழைய ஆன்சர் கீயை வச்சுதான் ரிசல்ட் விட்டீங்களா? சேலஞ்ச் பண்ண கீயை வச்சுதான் ரிசல்ட் விட்டீங்களான்ற ஒரு தெளிவு இல்லாம இருக்கும்போது எங்களுக்கு எப்படி ஒரு ஐடியா கிடைக்கும்? நாங்கள் அடுத்த எக்ஸாம் எப்படி படிக்கிறது, எப்படி ஒரு நம்பிக்கை ஒரு டிஎன்பிஎஸ்சி மேல? ஸோ இது என்னன்னா, இப்போ நாங்கள் இது மூலியமா என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்னா, இப்போ நான் டிஎன்பிஎஸ்சிக்கும் சிஎம் செல்லுக்கும் கொடுத்த பதில இருந்து எனக்கு என்ன வந்தது அப்படின்னா, தேர்வு சம்பந்தப்பட்ட அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளும் முடிந்த பிறகு தங்களுடைய விடைத்தாள் பதிவேற்றம் செய்யப்படும். அதாவது டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்ல நீங்க அது மூலயமா பார்த்து நீங்க ஏதாவது இஷ்யூ இருந்ததுன்னா நீங்க அப்பீல் பண்ணலாம். அப்போ நான் கஸ்டமர் கேர்ட்ட கால் பண்ணி பேசும்போது, டிஎன்பிஎஸ்சி கஸ்டமர் கேர்ட்ட போய் பேசும்போது, சார் அப்போ இஷ்யூ இருந்ததுன்னா நான் திருப்பி எனக்கு இஷ்யூ இருக்கு, எனக்கு எப்படி நீங்க வேலை கொடுப்பீங்கன்னு நான் கேட்டேன். ஏன்னா எல்லா ரேங்க்கும் போஸ்டிங் எவ்வளவோ வேலையை போட்டு முடிச்சிருவீங்க, அப்போ எனக்கு மார்க் அதிகமாக வந்திருக்கு, இது யார் இஷ்யூ, யார் இந்த இந்த இஷ்யூக்கு யார் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, எப்படி நீங்க வேலை கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சைட்லேருந்து சொன்ன செய்தி, உண்மையாவே அவங்க சைட்லேருந்து சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, அதுக்கும் டிஎன்பிஎஸ்சியில் ஆப்ஷன் இருக்கு. நீங்க ஒரு வேளை இதனாலதான் தப்பா இருக்கு, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு போட்டிருப்பேன், கேண்டிடேட் சைன் போடுற இடத்துல இன்விஜிலேட்டர் சைன் போட்டிருக்காங்க, இது இஷ்யூவா இருக்கு, இது என்ன பண்றது? அதே மாதிரி இதை பத்தின ரெண்டு விஷயத்தையும் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஓஎம்ஆர் ஷீட் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது அதில் இஷ்யூ இருந்தது, உங்களுடைய மார்க் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க டிஎன்பிஎஸ்சி அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர் டிஎன்பிஎஸ்சியில் இருக்கு, உங்களுக்கு வேலை கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, இது முன்னாடி இது எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்கன்றது எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அவங்க சைடுல எந்த ஒரு ஆதாரமும் கொடுக்கல. இதுல இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இது வந்து எங்களுக்கு எக்ஸாமுக்கு பிஃபோரா என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நான் சொன்னேன். எக்ஸாமுக்கு போகும்போது எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பாருங்க. ஒரு எக்ஸாம் சென்டருக்கு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த எக்ஸாம் சென்டர் என்ன பண்ணுவாங்க, ஒன்பதரை மணிக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கணும். ஒன்பதரை மணிக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கணும். ஒரு சென்டர்ல ஒன்பது பத்து, ஒன்பது நாற்பதுக்கு, ஒன்பது முப்பத்தஞ்சுக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கிறது. ஆக்சுவலாக ஒன்பதே காலுக்கே என்ன பண்ணணும், ஒன்பது இருபதுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி ஒன்பது ஒன்பதுக்கெல்லாம் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி எக்ஸாம் டிலேவா ஸ்டார்ட் பண்றதுக்கு நீங்க உங்க சைட்ல இருந்து என்ன வச்சிருக்கீங்க? ரெண்டாவது, இன்விஜிலேட்டர் உள்ள வர சூப்பர்வைசரு ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க.
நாங்கள் எங்கள் நம்ம டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டை பார்த்துட்டு நாங்கள் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனில் போகிறோம். அவங்க கொடுக்குற ஒரு தப்பான இன்சிடென்ட்ல ஏதோ ஒரு மிஸ்டேக் நடக்குது ஓஎம்ஆர்ல. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் கேண்டிடேட் சிக்னேச்சரில் இன்விஜிலேட்டர் சிக்னேச்சர் போட்டார், இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? ஒயிட் ஒயிட்னர் வைக்கக்கூடாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒயிட்னர் வச்சு அவங்க சைன் பண்ணிட்டாங்க. இந்த இஷ்யூ, இந்த மாதிரி பல இஷ்யூ இருக்கு. இதெல்லாம் தாண்டி அடுத்து டிஎன்பிஎஸ்சி கிட்ட வந்தோம் அப்படின்னா எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நம்ம நம்பிக்கையா இருப்போம், நமக்கு ஒரு தன்னாட்சி இயக்கம் கொண்ட ஒரு ஆணையம் தான் நம்ம டிஎன்பிஎஸ்சி, சரியா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் நினைச்சோம் அப்படின்னா அங்கேயே வந்து எங்களுக்கு இத்தனை மார்க் டிஃபரன்ஸ் வரும். எப்பயுமே பொதுவாக ஒரு ரிசல்ட்ல ஒரு ரெண்டு மார்க் டிஃபரன்ஸ் வரும், ஒரு ஒரு மார்க் டிஃபரன்ஸ் வரும். ஏழு மார்க்கு, எட்டு மார்க்கு, பத்து மார்க், பத்து கொஸ்டின் டிஃபரன்ஸ் வரும். இது எங்க கொண்டு போய் நிறுத்தும் இந்த ஏழு மார்க்ன்றது படிக்கிற ஒவ்வொருத்தவங்களும் கட்டாயமா தெரியும். ஸோ இதுல இருந்து நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, தயவு செய்து ஒன்று நீங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரிசல்ட் நாங்கள் இதை பேஸ் பண்ணி தான் விட்டோம், அதாவது answer key official answer key வச்சு விட்டோம், இல்லைன்னா கேண்டிடேட் சேலஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீ வச்சு நாங்கள் ரிசல்ட் அப்டேட் பண்ணுன்ற செய்தியை நீங்கள் எங்களுக்கு அப்டேட் பண்ணணும், தெரிவிக்கணும். ஏன்னா இது பொதுவாக இருக்கிற ஒரு கருத்து, ஓகேங்களா? அடுத்தது எங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் ஃப்ரீயாகவே கொடுங்க, யாருக்கு ஓஎம்ஆர் ஷீட் வேணுமோ அவங்க காசு கட்டி வாங்கிக்கோங்க அப்படின்னு ப்ராசஸ்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தா தானே எங்களோட அப்ரோச் நாங்கள் உங்கள்கிட்ட டிஎன்பிஎஸ்சி அப்ரோச் பண்ணோம்னா அதுக்கான ப்ராசஸ் உடனே எங்களுக்கு எங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ எங்கள் சைடில் தப்பு நடந்து எங்களுக்கு வேலை கொடுங்கன்னு கேட்டால் இது தப்பு, அது நியாயம் கிடையாது, அநியாயம், அது அநியாயம். எங்கள் சைடில் எல்லாம் சரியா இருந்து தேர்வாணையத்துடைய சைடில் இருக்கிற இந்த பிரச்சனையை நீங்க ஏன் இதுல இருந்து முன்னெடுக்காம இதுக்கு எந்த வித சொல்யூஷனும் கொடுக்காம அப்படியே வச்சிருக்கீங்க? மதுரை ஹைகோர்ட் பெஞ்சு இப்ப ரீசெண்டா ரிலீஸ் பண்ணியிருக்குது, எல்லா ப்ராசஸும் முடியறதுக்கு முன்னாடியே ஃபைனல் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான எந்த நடவடிக்கையும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துல இருந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை, அதை பத்தின எந்த வித அறிக்கையும் இல்லை. இப்ப ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் ஒரு பார்ட் ஒன்று போட்டு டெய்லியும் ட்விட்டர்லையும் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லையும் அப்டேட் பண்றீங்க. ஸோ அதுலேயாவது இந்த மாதிரியான செய்திகளை, இந்த மாதிரியான விஷயத்த நீங்க அப்டேட் பண்ணி மாணவர்களுடைய நலனை கருத்துல கொண்டு அவங்களுக்கு இந்த தகவலை உங்க மூலியமா நீங்க அப்டேட் பண்ணி தெரிவிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்கள் சார்பாக மாணவர்கள் தயவுசெய்து இந்த வீடியோ பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தமிழக அரசு கவனத்துக்கும் போகட்டும், டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கும் போகட்டும். இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தான் என் பிரச்சனை, என் பிரச்சனைன்றதால தான் இது உங்க எல்லாருக்கும் இருந்திருக்குன்றதால தான் இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவை பார்த்த உடனே நீங்க எப்படியும் யார் யாருக்கு எவ்வளோ மார்க் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து கமெண்ட் போடுவீங்க. இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சிக்கு உங்க சைட்ல இருந்து கஸ்டமர் கேர் மூலியமா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க, எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்மளுடைய கூகுள் ஃபார்ம் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த கூகுள் ஃபார்ம்ல பிஃபோர் ரிசல்ட் என்ன ஒன்று ஆப்ஷன் வச்சிருக்கேன், ஆஃப்டர் ரிசல்ட் உங்களுடைய கொஸ்டின் எவ்வளோன்னு வச்சிருக்கேன். ஸோ அந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதுலேயும் உங்கள் டீட்டெயிலை கொடுத்துட்டு உங்களுடைய மார்க் எவ்வளோன்னு என்ட்ரி பண்ணுங்க. நம்ம அந்த ப்ரூஃபெல்லாம் வச்சு இப்போ கேஸெல்லாம் போடுற அளவுக்குலாம் நம்மக்கிட்ட வசதி கிடையாது, ஓகேங்களா? அதனால கூடுமான வரைக்கும் டிஎன்பிசியை நான் அப்ரோச் பண்ணுவோம், ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி மூலியமா நம்ம இந்த விஷயத்தை இவ்வளோ பேருக்கு இவ்வளோ மார்க் டிஃப்ரென்ஸ் வந்துருக்குன்னு நம்ம அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ல அந்த புள்ளி விவரத்தை கொண்டு போய் அவங்களுக்கு நம்ம காட்டுவோம். நேரடியாக அவங்கள்ட்ட போய் எழுதி மனு கொடுத்து அவங்க அவங்களுடைய கவனத்துக்கு இதை கொண்டு கொண்டு போவோம். அடுத்த முறை இல்லைன்னா இதுக்கு முன்னாடி என்ன ரீசன்னு அவங்க தெளிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். எப்போ அப்படின்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் ட்ரெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த வாய்ப்பு அதிகம். நன்றி, thank you.